இன்னைக்கு நம்ம பதிவுல நாம கேதார்நாத் கோயில் பத்தி தான் பார்க்க போறோம். கேதார்நாத் கோயில் சிவனின் 12 ஜோதிர்லிங்கங்கள்ல ஒன்று. இந்த கோயில் கர்வால் இமயமலை தொடரில் இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்துல மந்தாகினி ஆற்றின் அருகில் இது அமைஞ்சிருக்கு. தீவிர வானிலை காரணமா ஏப்ரல், அதாவது அட்சய திருதியை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில மட்டுமே கோயில் பொதுமக்களுக்காக திறக்கப்படும். குளிர்காலங்கள்ல கோயிலின் விக்கிரகம், அதாவது தெய்வம், அடுத்த 6 மாதங்களுக்கு வழிபடுவதற்காக உகிமத்திற்கு கொண்டு செல்லப்படும். கோயிலை நேரடியா சாலை வழியா அணுக முடியாது. மேலும் கௌரி குண்டில் இருந்து 17 கிலோமீட்டர், அதாவது 11 மைல் மலையேற்றம் மூலம்தான் இந்த கோயிலை நாம அடையலாம். இந்த கோயில் ஆரம்பத்துல பாண்டவர்களால கட்டப்பட்டது. பாண்டவர்கள் கேதார்நாத்ல தவம் செய்து சிவனை மகிழ்வித்ததாக புராணங்கள் கூறுது. இந்தியாவில் இருக்கக்கூடிய வடக்கு இமயமலையின் சோட்டா சார்தாம் யாத்திரையின் 4 முக்கிய தலங்கள்ல ஒன்றாகவும் பஞ்சகேதார் யாத்திரை தலங்கள்ல முதன்மையானதாகவும் இருக்கு. திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மற்றும் சேக்கிழார் ஆகியோரால பாடப்பெற்ற தலம் இது. குருஷேத்திர போரின் போது பாண்டவர்கள் பலரை கொல்ல வேண்டி வந்துச்சு. அந்த பாவங்களுக்கு பரிகாரம் செய்ய பாண்டவர்கள் விரும்பினாங்க. இதனால அவர்கள் தங்களுடைய ராஜ்யத்தின் ஆட்சியை உறவினர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு சிவனை தேடி அவருடைய ஆசிர்வாதத்தை பெற புறப்படுறாங்க. ஆனால் சிவன் அவங்களுக்கு நேரடியா காட்சி தரல. காளையின், அதாவது நந்தியின் வடிவத்தை எடுக்கிறாரு. பஞ்ச பாண்டவர்கள்ல பீமன் குப்தகாசி அருகே காளை மேயிறத பாக்குறான். பீமன் உடனே காளைய சிவன் அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாரு. பீமன் காளைய அதனுடைய வால் மற்றும் பின்னங்கால்களை பிடிக்கிறாரு. ஆனா காளை வடிவிலான சிவன் தனது மற்ற பகுதியை காட்டாமல் பூமியில மறைஞ்சிடுறாரு. கேதார்நாத்தில் கொம்பு உயர்ந்தது. முன்னம் கால்கள் துங்கநாத்தில் தோன்றியது. முகம் ருத்ரநாத்தில் காணப்பட்டது. நாபி, அதாவது தொப்புள் மற்றும் வயிறு மத்திய மகேஸ்வரரில் வெளிப்பட்டது. கல்பேஸ்வரரில் முடி தோன்றியது. பாண்டவர்கள் சிவன் 5 வெவ்வேறு வடிவங்கள்ல மீண்டும் தோன்றியதுனால ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. சிவனை வணங்குவதற்கும் வழிபடுவதற்கும் 5 இடங்கள்ல கோயில்களை கட்டினாங்க. இந்த 5 இடங்களும் பஞ்சகேதார் அப்படின்னு அழைக்கப்படுது. பஞ்சகேதார் கோயில்கள்ல சிவதரிசன யாத்திரையை முடித்த பிறகு பத்ரிநாத் கோயில்ல விஷ்ணுவை தரிசிப்பது அப்படிங்கிறது எழுதப்படாத ஒரு மதச்சடங்குன்னே சொல்லலாம். கேதார்நாத் தீர்த்த புரோகிதர்கள் இந்த பிராந்தியத்தின் பண்டைய பிராமணர்கள். அவர்களுடைய முன்னோர்கள் தட்ச பிரஜாபதி காலத்திலிருந்தே லிங்கத்தை வணங்கி வராங்க. பாண்டவர்களின் பேரனான மன்னன் ஜனமேஜயன் அவங்களுக்கு இந்த கோயில வழிபடும் உரிமையை கொடுத்து கேதார் பகுதி முழுவதையும் தானமா கொடுத்துடுறாரு.
கோயிலினுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, லிங்க வடிவில் இருக்கக்கூடிய கேதார்நாத்தின் உருவம் முக்கோண வடிவில் 3.6 மீட்டர், அதாவது 12 அடி சுற்றளவு மற்றும் 3.6 மீட்டர், அதாவது 12 அடி உயரம் கொண்ட பீடத்துடன் இருக்கு. கோயிலின் முன்னொரு சிறிய தூண் மண்டபம் இருக்கு. அதுல பார்வதி மற்றும் பஞ்சபாண்டவர்களின் உருவங்கள் இருக்கு. கேதார்நாத்தை சுற்றி 4 கோயில்கள் இருக்கு. அதாவது துங்கநாத், ருத்ரநாத், மத்திய மகேஸ்வர் மற்றும் கல்பேஸ்வரர். இவை பஞ்ச கேதார் யாத்திரை ஸ்தலங்கள். கேதார்நாத் கோயிலின் உள்ளே உள்ள முதல் மண்டபத்தில் கிருஷ்ணன், நந்தி மற்றும் சிவனின் வீரபத்ரர் உருவங்கள் இருக்கின்றன. திரௌபதி மற்றும் பிற தெய்வங்களின் சிலைகளும் பிரதான மண்டபத்தில் நிறுவப்பட்டிருக்கு. கோயிலினுடைய ஒரு அசாதாரண அம்சம் முக்கோண கல் லிங்கத்தில் செதுக்கப்பட்ட ஒரு மனிதனின் தலை. சிவன் மற்றும் பார்வதி திருமணம் நடந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ள மற்றொரு கோயிலில் அத்தகைய தலை செதுக்கப்பட்டிருக்கு. கோயிலின் பின்புறம் ஆதிசங்கரரின் கோவில் இருக்கின்றது. நாமளும் உத்தரகாண்ட்ல இருக்கிற இந்த ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் செய்து வாழ்வில் வளம் பெறுவோம். ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.